முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண உடல் நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்களில் சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. லட்சக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க.வினரும் பொதுமக்களும் முதலமைச்சருக்காக மனமுருக பிரார்த்தனை நடத்தி வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண உடல் நலம் பெற வேண்டி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருத்தணி ஒன்றிய கழகம் சார்பில் மத்தூர் மகிஷாசுர மர்தினி கோயிலில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் 108 தேங்காய்கள் உடைத்து வழிபாடு நடைபெற்றது. மதுரை மாநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் தெப்பக்குளம் பகுதியில் உள்ள காலபைரவர் கோயிலில் அபிஷேகம், அர்ச்சனை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோயிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட ஆவின் நிறுவன ஊழியர்கள் சார்பில் விழுப்புரம் ஆவின் நிறுவன வளாகத்தில் அமைந்துள்ள விநாயகர் கோயிலில் சிறப்பு மகாயாக பூஜை நடைபெற்றது. விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் தண்டுமாரியம்மன் கோயில் மற்றும் காஞ்சிபுரம் ரயில்வே ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ பரஞ்சோதி அம்மன் திருக்கோயில்களில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்டம் ஏர்வாடியில் உள்ள ஐயா உண்டு பொறுமைப்பதி கோயிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நெல்லை மாநகர் மாவட்ட மகளிர் அணி சார்பில் பாளையங்கோட்டை பார்வையற்றோர் மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பார்வையற்றோர், முதியோர் மற்றும் சிறுவர் சிறுமிகளுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் செய்யார் நகர கழகம் சார்பில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் வெள்ளிக்கவசத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு ஊஞ்சல் தாலாட்டு நடைபெற்றது. பின்னர் 108 பூசணிக்காய் மூலம் தீபம் ஏற்றி 508 தேங்காய்கள் உடைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கலசப்பாக்கம் ஒன்றியம் கோவில் மாதி மங்களம் கிளைக்கழகம் சார்பில் ஸ்ரீ கரைக்கண்டீஸ்வரர் கோயிலில் 108 அகல் விளக்கு தீபமேற்றி சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்களை கொண்டு சரபேஸ்வரர் சகஸ்ரநாம அர்ச்சனையும் 508 தேங்காய்கள் உடைத்தும் வழிபாடு நடைபெற்றது. பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கன்னியாகுமரி மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் நாகர்கோவிலை அடுத்த சுசீந்திரம் முன்னுதித்த நங்கையம்மன் கோயிலில் அகல் விளக்கு வழிபாடு மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனிடையே ஆஸ்திரேலியா நாட்டின் பிரிஸ்பேன் நகரில் உள்ள செல்வ விநாயகர் கோயிலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி அங்குள்ள தமிழர்கள் பலர் தங்கள் குடும்பத்தினருடன் சிறப்பு பிரார்த்தனை நடத்தினர்.